வள்ளி கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டோமா, அடுப்பு பற்ற வச்சிட்டேன் பாரு.
அத்தை இந்த ஒரு நிமிஷம் எந்த எடுத்துட்டு வந்துடுறேன். இப்படி வச்சிருவா, சரியா இருக்கா பாருங்க.
ஆ சரியா இருக்குமா, சரியா இருக்குமா. அந்த ஓலையெல்லாம் மிச்சமான ஓலையெல்லாம் உள்ளே போட்டு தண்ணி ஊற்றிருக்கியா?
ஆமாத்த, கீழே உள்ள தட்டில் அவ்வளோத்தையும் ஓலை போகிறதையும் வெட்டி வெட்டி போட்டு தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கு மேலே ஓலை கொழுக்கட்டையை வச்சிருக்கேன் அத்தை.
ஆ சரிம்மா. இது ஒரு நல்ல ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதில் உட்காந்து நான் பார்த்துக்கிறேன். உனக்கு வேறு எதுவும் வேலை இருந்துச்சுன்னா நீ பாரு. ரெடியாக நான் உனக்கு கூப்பிடுதேன்.
ஆ சரி அத்தை, நான் உள்ள அடுப்பில் குழம்பு போட்டிருக்கேன், நான் அதை போய் பார்க்கட்டா? அப்போ
ஆ சரிம்மா, நீ போய் பாரு. அந்த ஓலையில் உள்ள சாறு இறங்க இறங்க வாசனை நல்லா வருது. ஆச்சி என்னது அவிச்சிட்டு இருக்கீங்க? ஓலை கலக்கட்டமா? நேற்றே அவிச்சிட்டிங்கல்ல, இப்போமா அவிக்கிறீங்க? நேற்று கொஞ்சம் போல தானம்மா அவிச்சது. நேரம் ஆகிட்டு பற்றியா, அவசர அவசரமாக கொஞ்சம் போல தானே வச்சோம். அதான் மீதியை பூரா எடுத்து வச்சிட்டோம். நேற்று கேஸ் ஸ்டவ்வில் போட்டுட்டோம்லாமா. இன்றைக்கி இந்த மண் அடுப்பில் வச்சு வேக போட்டால் அது ஒரு தனி வாசனையாக இருக்கும். அதான் காலையிலேயே எந்திரிச்சு உங்கள் அம்மாவும் நானும் கடகடன்னு வெட்டி கொலக்கட்டையெல்லாம் உள்ளே வச்சு இதில் வேக வச்சிட்டோம். அப்படியாச்சி? அப்போ இது சூப்பராக இருக்குமோ? நேற்றை விட இன்றைக்கி நல்லா இருக்குமோ? நல்லா இருக்குமா. இன்றைக்கி என்ன 4 நாள் நாளும் கிடக்கும் அது பாட்டுக்கு. ஆச்சி அப்போ நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டுட்டு போகலாமா? ஆ கொண்டு போகலாமா, கெட்டே போகாது, நல்லா இருக்கும். ஆ சரி ஆச்சி, சரி ஆச்சி. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதை சாப்பிட்டுருக்கவே மாட்டாங்க. உள்ளே போய் அம்மாட்ட ஒரு துணி வாங்கிட்டோமா, அதை இறக்கி வைப்போம். அந்த போகிறாச்சி.
ரெடி ஆயிட்டாத்த, நான் இறக்கி வச்சுட்டு வந்தா வரேன்.
கொஞ்ச நேரம் ஆறட்டுமா? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுப்போம்.
ஆ ஆமாத்த, சரி அத்தை, சரி. நித்யா இந்தா, நீ சாப்பிடு உட்காந்து.
நித்யா எப்படிம்மா இருக்கு? ஆச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நேற்றை விட இன்னைக்கு நல்லா இருக்கு. வள்ளி, உமா, செல்வி, லட்சுமி எல்லாத்துக்கும் 4 நாள் கொண்டு போய் கொடுத்துட்டு வாமா.
ஆ சரி தே, நேற்றே கொடுக்கணும்னு நினச்சேன். நேற்று கொஞ்சமாக தானே வச்சுருந்தோம், இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்து வரேன் தே.
அம்மா நானும் நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன்.
ஆ சரிம்மா, அதுக்கு தனியாக நான் வேணா எடுத்து வைக்கிறேன். ஏய் செல்வி, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் கண்டுபிடி பாப்போம்.
ஏக்கா என்னக்கா செல்விக்கு மட்டும் தான், எங்களுக்கு தான் கிடையாதா?
உனக்கு சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன், என்ன கொண்டு வந்திருக்கேன் சொல்லு பாப்போம்.
எனக்கா கொண்டு வந்திருக்க போற? நேற்றை வச்சு கொலக்கட்டை கொண்டு வந்திருப்ப.
கொலக்கட்டை தாண்டி, என்ன கொலக்கட்டை கண்டுபிடி பாப்போம்.
விளையாடாதக்கா, காட்டுக்கா.
கட்டாடாய், இங்க பாத்தியா?
எப்படிக்கா நேற்று நம்ம ஓலையை வாங்கலையே, எப்படி ஓலை கொலக்கட்டை வச்ச?
ஓலை கொழுக்கட்டையா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போமே சாப்பிடணும் போல இருக்கு. ஒன்றே ஒன்று எடுத்துக்கணுமாக்கா?
எடுத்து சாப்பிடுங்கடி, உங்களுக்காக தானே கொண்டுட்டு வந்தேன். ஏடி அவசரப்படாதீங்கடி, ஓலையை பிரிச்சுட்டு உள்ள இருக்கிற கொலக்கட்டையை சாப்பிடுங்கடி.
ஐயா ஆமாக்கா, மறந்துட்டேன்.
எப்படி இருக்கு கொழுக்கட்டை?
ஏக்கா செம டேஸ்ட்டுக்கா. நான் இதே மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை.
ஆமாக்கா, ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ஒரு நாலஞ்சு கொடுத்துரு, என் மகனுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
எடுத்துட்டு போங்கடி, எடுத்துட்டு போங்கடி, உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். லட்சுமி அக்கா வீட்டுக்கு போறேன், நீங்க யாரும் வரீங்களா?
நான் வரேன்க்கா.
நான் வரேன்க்கா. நான் இந்த கொழுக்கட்டை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு என் மகன்கிட்ட கொடுத்துட்டு நான் அப்படியே வரேன். நீங்கள் முன்னாடி போங்க.
சரிடி, அப்படியே உமாவை பார்த்தீங்கன்னா அவங்க வர சொல்றியா? அவளுக்கு கொழுக்கட்டை கொடுத்துருவேன் அங்க வச்சு.
ஆ சரிக்கா, நான் அவளை பார்த்தா வர சொல்கிறேன்.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா எங்க இருக்கீங்க?
ஆளை காணுக்கா, பின்னாடி நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் கூட்டிகிட்டு வரேன்.
இக்கா வா, நம்ம இதில் உட்காருவோம்.
ஆ வாடி உட்காரோம். உமா வர சொன்னியா மஞ்சு?
ஆமாக்கா வரேன்னு சொன்னா. நீங்கள் முன்னாடி போங்க, நான் அந்த வரேன்னு சொன்னான்.
என்ன இவ்வளோ நேரம் ஆகி ஆளை காணும், லட்சுமி அக்காவையும் காணும், கூப்பிட போன செல்வியும் காணும்.
ஏக்கா நான் உங்களை தேடி பின்னாடியெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் வரேன்.
நான் இந்த கடை வரைக்கும் போயிருந்தேம்மா. அதான் நீங்கள் எப்போ வந்தீங்க எல்லாரும்?
இப்போதாக்கா வந்தோம். உனக்கு ஓலை கொழுக்கட்டை எடுத்துட்டு வந்தேன்.
ஓலை கொழுக்கட்டையா? இது எப்போ வச்சிங்க?
நேற்று எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது ஓலை வாங்கிட்டு வந்தாருக்கா. அதான் எங்கள் மாமியார் உட்காந்து அவிச்சாங்க எல்லாத்தையும்.
அப்படியா? நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
இந்தாக்கா எடுத்துக்கோக்கா.
ரொம்ப நல்லா இருக்கும் வள்ளி. உங்கள் மாமியார் செஞ்சாங்களா?
ஆமாக்கா, நல்லா வந்திருக்குல்ல?
எப்படிக்கா செஞ்சாங்க? எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கூட, நாங்களும் செய்கிறோம்.
இந்த உமா வந்துட்டால. உமா இந்தாடி, நீ ஒரு கொழுக்கட்டை எடுத்து சாப்பிட்டு பாரு. ஆ கொடுக்கா. நேற்று உங்கள் வீட்டில் அந்த அண்ணன் வரும்போது ஓலை வாங்கிட்டு வந்தாங்களே, நான் பார்த்தேன். நீங்கள் வாங்கணும்னு சொன்னீங்களே மார்க்கெட்டில், நல்ல வேளை அந்த அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு நினச்சேன். ஆமாடி, எங்கள் மாமியார் எதுவும் நினச்சிக்குவாங்களோன்னு நினச்சேன். அப்புறம் நித்யா தான் அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க வரும்போது எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
ஏக்கா அந்த கொலக்கட்டை எப்படி அவிக்கணும்னு சொல்லு நீ முதல்ல.
அது வேற ஒன்றும் இல்லடி, நேற்று நம்ம அரிசி மாவு இடிச்சிட்டு வந்தோமா, அது கூட நம்ம பிடி கொழுக்கட்டைக்கு செய்கிற மாதிரி வெல்லம் காய்ச்சி ஊற்றி கொஞ்சம் போல் சுக்கு, ஏலக்காய், அப்புறம் தேங்காவை குட்டி குட்டியாக வெட்டி நெய்யில் நல்லா வறுத்து போட்டு அதையும் சேர்த்து ஒன்றா போட்டு பிசைஞ்சாங்க. அதில் கொஞ்சம் எடுத்து நான் பிடி கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். மீதியை இந்த ஓலையை நல்லா சின்ன சின்னதாக ஒன்று போல் இந்த ஷேப்பில் வெட்டி அதில் நடுமத்தில் நல்லா பரத்தி வச்சு இன்னொரு ஓலையை இந்த பக்கம் வச்சு மூடி அதை கெட்டி அதுக்கப்புறமா இட்லி பானையில் போட்டு அவிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும் பத்தியா ஓலை வெட்டினதில் மிச்சம் மிச்சம், அதை இட்லி பானையில் அடியில் போட்டு நிறைய தண்ணி ஊற்றிடணும். அந்த ஓலையும் சேர்ந்து அவிஞ்சி அதோட சாறு இறங்கி நல்லா வாசமாக இருக்கும். நேற்று கொஞ்சம் தாண்டி அவிச்சோம், அதனால தான் உங்களுக்கு எடுத்துட்டு வர முடியல. மீதியை ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டோமா. இன்னைக்கு காலையில் எல்லாத்தையும் ஒன்று போல் எங்கள் அத்தை சீக்கிரமே எந்திரிச்சு வச்சுட்டாங்க. நான் இட்லி பானையில் தூக்கி வச்சு அவிக்கிறதுக்கு மட்டும் வச்சு கொடுத்தேன்.
அதானே பார்த்தேன், என்னடா நேத்துள்ள கொழுக்கட்டை இன்னைக்கு இவ்வளோ சூடாக சூப்பராக இருக்கே எப்படின்னு பார்த்தேன்.
இல்லடி, இது இன்னைக்கு காலையில தான் அவிச்சோம். ஆனால் இன்னும் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம், கெட்டே போகாது, நல்லா இருக்கும்.
சரிக்கா, எனக்கு ஒரு 10 கொலக்கட்டை சாயங்காலம் எடுத்து வை, நான் வந்து எடுத்துக்கிறேன்.
சரிடி, நிறைய தாண்டி இருக்கு. ஏக்கா எவ்வளவு வேலைக்கா இந்த கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு? இவ்வளவு வேலை பார்க்கறதுக்கு நம்ம சும்மா பிடி கொழுக்கட்டையை அவிச்சிட்டு போயிடலாம்ல.
பிடி கொழுக்கட்டையும் அதே மாவு தான், ஆனால் இந்த ஓலையில் வச்சு அவிக்கிறது தான் வாசனையாக இருக்கும்.
இல்லி என்னக்கா செய்றா?
அவன் அந்த டியூஷன் மிஸ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி என்னன்னு பார்த்துட்டு வர போயிருக்கா. அன்னைக்கு பிளாக் தண்டரில் எப்படிம்மா சேட்டை பண்ணாமல் இருந்தாளா?
அவன் எங்க சேட்டை பண்ண போறா? நீங்க வரலைன்னா கொஞ்ச நேரம் வெக்கு நாக்கில் உட்காந்துருந்தா, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே நித்யா கூட சேர்ந்து பேச பேசி அப்படியே சரியா சரியா வந்துட்டா.
வந்து வாய் ஓயலை, நான் அங்கே போனேன், நான் அதில் போனேன், இதில் போனேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தா.
சின்ன பிள்ளைகள் மட்டுமா என்ஜாய் பண்ணோம், நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம் லட்சுமி அக்கா, இந்த வள்ளிக்காவெல்லாம் இப்போ இப்படி பார்க்கறதுக்கு சாதாரணமாக நீ பார்க்காத, அங்கே வந்து பார்த்துருக்கணுமே, சின்ன பிள்ளைய விட மோசம். சறுக்குலலாம் ஆடினாங்க தெரியுமா?
ஏன்டி நீங்களும் தானடி போனீங்க? உங்களை பார்த்து தானடி ஆசைப்பட்டு வந்தேன்.
ஆமாம், நான் வந்திருந்தாலும் நானும் அதே தான் பண்ணியிருந்திருப்பேன்.
ஆ அப்படி சொல்லுக்கா.
ஏக்கா திருக்கார்த்திகையும் முடிஞ்சு போச்சு. இந்த நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் பிரியாணி செய்வோமா?
ஆமாக்கா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அடி இந்த பிள்ளைங்களும் நான்வெஜ் ரொம்ப நாளாக எடுக்காம இருக்கோமா, சண்டைக்கு தான் வருதுங்க.
அப்போ செய்யுமா ஒரு நாள்?
ஆ செய்யலாம்க்கா, நாளைக்கே செஞ்சிருவோமா? நம்ம எப்பவும் வருவோம்ல, அந்த இடத்துல அடுப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சு மொத்தமாக அங்கே வச்சு செய்வோம்.
ஆமாடி, அது சூப்பர் ஐடியா. அங்கே வச்சே சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு நம்ம எடுத்துட்டு போகலாம். சரிடி சரி, அங்கே வச்சுனா கொஞ்சம் நல்ல காத்தோட்டமாகவும் இருக்கும், விசாலமாகவும் இருக்கும்.
என்ன பிரியாணி போட போறீங்க? சிக்கனா மட்டனா?
நாட்டுக்கோழி பிரியாணி செய்வோமாக்கா?
நாட்டுக்கோழினா நம்மகிட்டே ஒன்று கிடக்குமா, அதை கடையில் கொண்டு போய் கொடுத்தா நல்லா வெட்டி கொடுத்துருவாங்க, அதை செஞ்சிடலாம் அப்போ.
ஆமாக்கா, மற்றபடி எல்லா பொருளும் நம்ம வாங்கிட்டு எவ்வளோ ஆச்சுன்னு மொத்தமாக கணக்கு பண்ணி ஆளுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு ஷேர் பண்ணிக்கிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பிரியாணி சமைக்க போகிறோம். நீங்களும் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
Okay, bye friends.
Okay, bye friends.